ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு தவமியற்றுபவர்களுக்கே ஜீவமுக்தி கிடைக்கும். தெளிவாக இதில் ஜீவசமாதி நிலை ஒருவருக்கு கிடைக்க வேண்டுமானால் அவர்கள் தவம் இயற்ற வேண்டும் அப்படின்ற கட்டாயமான வார்த்தையை இங்கு பிரயோகப்படுத்தியுள்ளோம். என்ன சார், அப்போ தவம் செய்யாதவங்களுக்கு ஜீவமுக்தி கிடைக்காதா? நாயன்மார்களினுடைய சில கதைகள். ஒருத்தர் துணி துவச்சி கொடுத்தாரு, சிவனடியார்களுக்கு முக்தி கிடைச்சிச்சு. கண்ணப்ப நாயனார் இறைவனுக்கு கறி உணவை படைத்து கொண்டு வந்தார். தன் கண்ணை வந்து எடுத்து ஈசனுக்கே வைத்தார். எந்த தவத்தையும் அவங்கெல்லாம் செய்யலை, முக்தி கிடைச்சிச்சு. இவ்வாறான நடந்த நிகழ்வுகள் இப்படி இருக்க, இதெல்லாம் எந்த விதத்தில் சேர்ப்பது? அது மட்டும் இல்லாமல் சார், நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு அன்னதானம் செய்கிறேன் சார். என் வீடு தேடி வந்து யாராவது யாசகம் கேட்டால் அதை கொடுத்துட்றோம் சார். இது வரைக்கும் நான் பொய்யே சொன்னதில்லை சார். நேர்மையாக வாழ்ந்துருக்கிறேன் சார். யாருக்கிட்டேயும் லஞ்சம் வாங்கினதில்லை சார். என்னால் முடிஞ்ச உதவிகளை ஆயிரம் பேருக்கு நான் செய்துக்கிட்டு இருக்கேன் சார். படிக்கிற குழந்தைங்க ஏழை எளியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்குறேன். திருமணமாகாத தம்பதிகளுக்கு காணிக்கை கொடுக்குறேன். இது மாதிரி ஏதோ ஒரு சேவை நான் செய்துக்கிட்டு வரேன். ஆதரவற்றவங்க இல்லத்துக்கு என்னால் முடிஞ்சது செய்கிறேன். உணவு தரேன், ஆடை தரேன் என்ற தர்மம், தானம் இப்படின்னு நான் எதனா செய்துக்கிட்டே இருக்கிறேன். இதுக்கெல்லாம் எனக்கு முக்தி கிடைக்காதா அப்படின்னா, இதற்கு இரண்டு நிகழ்வுகள். அன்னை வாக்கில் உரைத்த ஒரு வழி. ஒருத்தர் வீட்டுக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தப்போ அங்கே போகும்போது அன்னை அவர்களிடம் கேள்வி கேட்டு அதற்குண்டான பதிலை உரைத்தார்கள். அந்த கான்வர்சேஷனில் கிடைக்கப்பெற்ற சத்தியமான அருள் வழி உபதேச நிலைகளை இங்கே பதிவு செய்தாக நமக்கு அது புரிஞ்சிடும். நம்ம பல நண்பர்கள் கூடியிருக்கிற இடத்துல, அன்னதான பணி நடக்கிற இடத்துல போகிறோம். நானும் பிரசன்னா அந்த இடத்துல தன் வீட்டுக்கு வருமாறு ஒரு ஐயா அழைக்கிறாரு. அங்கே போகும்போது அவங்களுடைய துணைவியார் ஆன்மீக வழி அருள் வழியில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க, குருமார்கள் தொடர்பில் இருந்தவங்க, புற தூய்மையோடு அகத்தூய்மையையும் அவங்க மேற்கொள்கிறவங்க. ஒரு தடவை போகும்போது என்ன வேணும் அப்படின்னு சொல்லும் போது, இந்த பிறவியில் முக்தி வேணும் அப்படின்னு கேட்கும்போது தீட்சை உபதேசம் கொடுத்து குருவினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளில் பின்பற்றி வாங்க அப்படின்னு சொல்லி வழிகாட்டுறாங்க. அவங்க ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஐயா அவர்களினுடைய வழிமுறையை பின்பற்றுறவங்க. ஆர்ட் ஆஃப் லிவிங், வாழும் கலை, சுதர்சன கிரியா, அதை பெற்றுட்டு அந்த வழியில் பயணம் செய்துக்கிட்டு இருக்கிறவங்க. சரி, அன்னை இந்த காலத்தில் போயிட்டு உட்காந்து, இந்த பிறவியில் நீங்கள் இது காலம் வரைக்கும் வாழ்ந்துட்டீங்க, உங்கள் கடைசி காலம் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் கணவர் நல்லா இருக்கணும். சரி, அது வந்து நீங்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் நடக்கக்கூடியது. உதாரணத்துக்கு சொல்லும் போது, யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க பெற்றோர், அவர்கள் ஆக்சிடெண்ட்டில் தவறிடுறாங்க. அந்த குழந்தைக்கு உற்ற பாதுகாப்பு, அரவணைப்பு இப்போ பெற்றோர்கள் மூலிமா இல்லை என்றாலும் கூட ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்திலேயோ இல்லாட்டி யாராவது ஒரு பாதுகாவலர் வந்தோ இயற்கை அவங்கள வழிகாட்டி அவங்கள மேல்நிலைக்கு அழைத்து சென்று படிக்க வைக்கிறதோ, ஆதரவு கொடுத்து முன்னேற்ற நிலைக்கு கொண்டுட்டு வர்றதோ, உத்தியோகம் வாங்கி கொடுக்குறதோ, திருமணம் பண்ணி வைக்கிறதோன்ற எல்லா கடமையும் செய்து, அதுக்கு தாயாகவோ தந்தையாகவோ ஒருத்தர் இருந்து செயல்படுத்தி கொடுக்கணுன்ற நிலை இல்லை. இயற்கை ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டால் இவனுடைய வாழ்வு இப்படி தான் இருக்கணுன்ட்டு அது அப்படி தான் இருக்க போகுது. அது எல்லாருடைய வாழ்நாள்லேயே நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக, விஷயங்களாக இருக்குது. அப்போது உனக்கு என்ன ஒரு நிலை அப்படின்னாக்கா, சொத்தெல்லாம் வந்து சேர்த்த செல்வம், சொத்து இதெல்லாம் குழந்தைங்க பாதுகாப்பாக பயன்படுத்துகின்ற அளவுக்கு ஒரு காப்பு ஏற்படுத்திட்டு போயிடணும். நீங்கள் இல்லை என்றாலும் அது நடந்து தான் தீரும். சரி, அப்பயும் பதில் வரல. அப்புறம் தான் கடைசியாக கடைசி காலம்னு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஒருத்தன் ஆக்சிடெண்ட்டில் செத்து போகிறான், ஒருத்தன் ஆக்சிடெண்ட்டில் கை காலில் சிறு விபத்து ஏற்பட்டு ஏதாவது சிகிச்சை எடுத்து செயலிழந்த நிலையில் உயிர் வாழறான். ஒரு சிலர் என்ன பண்ணுறான், ஹார்ட் அட்டாக்கில் செத்து போகிறான். ஒரு சில பேர் வந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்ப உடல் துன்பப்பட்டு செத்து போகிறான். ஒரு சிலர் இயற்கையான முறையில் தூங்கிக்கிட்டே இருக்கான். சாயந்தரம்லாம் நல்லா வேலை செய்துட்டு இருந்தான், தூங்கிட்டு இருந்தான். மறுநாள் காலையில் நேற்றுலாம் நல்லா தான்ப்பா இருந்தார், திடீர்னு தூக்கத்திலே போயிடுச்சுப்பா உயிர், நீ காலைல இல்லை தவறிட்டாருன்றாங்கன்றான். சில பேர் தவத்திலேயே தன்னுடைய ஆத்மாவை இறைவனிடம் ஒப்படைக்கிறான், வாழ்ந்தது போதும்னு அவனாவே முடிவு பண்ணுறான். ஒரு சில பேருக்கு நமக்கு வாழ்க்கை முடிய போகுதுன்னு தெரியாதேயே கனவில் உயிர் பிரிவதை போல் பிரிஞ்சு போகுது. எழுந்து நடக்க முடியாத சில பேர் கஷ்டப்படுறான், சாப்பிட முடியாத கஷ்டப்படுறான், கவனிக்கிறதுக்கு ஆள் இருந்தும் அதுக்கு உடல் உயிர் மனம் ஒத்துழைப்பு அந்த கவனிப்புக்கு இல்லாமல் துன்பப்படுபவர்கள், எல்லா ஆரோக்கிய பலமும் இருந்தும் சிறு சிறு மன ஆறுதல் இல்லாத தனிமைப்படுத்தப்பட்ட சூழல்கள்.
இப்படி சில குற்ற நிலைகளை ஒரு சிலர் அனுபவிக்கிறாங்க. அப்போ அந்த கடைசி காலன்றது வலி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, மரணன்றது இருக்கக்கூடாது, அது முக்தியாக இருக்கணும் அப்படின்னு வெகு சிலர் நினைக்கிறாங்க. அதுக்குண்டான வழிமுறையையும் பின்பற்றி செல்கிறார்கள். இங்கே தான் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது, தவம் இயற்றினாதான் JeevaMukthi கிடைக்குமா அப்படின்னா இதுக்கு ஒரு விளக்கம் அவங்க சொல்கிறாங்க. தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இதில் தெளிவாக பாருங்க, தானம் செய்யணும், தவம் செய்யணும், அப்போ தான் வானவர் நாடு வழி திறக்கும். வானவர் நாடுனா மேல் உலகத்தில் ஆகாய மார்க்கத்தில் ஃப்ளைட்டில் போயோ ராக்கெட்டில் போயோ ஏதோ ஒரு உலகத்தில் உட்காந்து நம்ம வழி திறந்து அங்கே ராஜாதி ராஜாவாக வாழ்ந்துடலான்றது கிடையாது. மேல் உலகம் அப்படின்னாக்கா, விண்ணுலகம் அப்படின்னாக்கா மேலோர்கள், தவவான்கள், இறை சித்தர்கள் எங்கே இருக்காங்கன்னா எல்லாம் மேலே இருக்கிறோம் பார்த்துப்பான். அப்போ அங்கே போகிறது எப்படி அப்படின்னாக்கா அதுக்கு தான் தானம் செய்யணும், தவம் செய்யணும். இதை செய்தால்தான் வானவர் நாடு வழி திறக்கும். அப்போது தானம் செய்தால் மட்டும் கிடைக்கணும் அவங்க சொல்ல, தவமும் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தானம்னா என்ன பாருங்கள், தர்மம்னா என்னன்னு பாருங்கள். தன்னால் இயன்ற ஒரு பொருளை கொடுப்பது, தன்னால் இயன்ற ஒரு ஆடையை கொடுப்பது, தன்னால் இயன்ற இடத்தை வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவது, தன்னால் இயன்ற உத்தியோகத்தை அமைத்து தருவது. ஏன் ஒருவன் கல்வி அறிவில் தெளிவில்லாமல் இருந்தால் அவனுக்கு அறிவில் தெளிவடைகின்ற வழிமுறையை ஏற்படுத்தி தருவது. அதை இவராகவே நேரடியாக செய்ய முடியலன்னா இவர்கிட்ட போனால் அறிவில் தெளிவு கிடைக்கும்னு சுட்டி காட்டி வழிமுறையை சொல்லுவது. இங்கே போனால் சாப்பாடு போடுவாங்க, அங்கே போய் சாப்பிடு. தான் சாப்பாடு போடுறதுக்கு தகுதி இல்லைன்னா கூட, தான் வீட்லேயே எதுவும் இல்லைன்னா கூட, இந்த ஊரில் இந்த தெருவில் போனீங்கன்னாக்கா இத்தனாவது வீட்டில் யார் போய் கேட்டாலும் அன்னதானம் பண்ணுவாங்க, போய் வாங்கிக்கப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னாலும் அது தானமாக மாறுது, தர்மமாக எடுத்துக்கொள்ளப்படுது. அதை செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா, தானம் செய்கிறோம் அப்படின்னாக்கா புண்ணிய பலம் பெருகும். புண்ணிய பலம் பெருகினால் என்ன ஆகும்? நல்ல பிறவி கிடைக்கும். புண்ணிய பலம் பெருக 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 உயர்ந்த பிறவி கிடைக்கும், நல்ல பிறவி கிடைக்கும். அப்போ நமக்கு பிறவி இல்லா பேரு தானே அடையணும் அப்படின்னாக்கா, எந்த அளவுக்கு புண்ணிய பலம் கிடைக்கிறதோ அந்த புண்ணிய பலத்தை பொறுத்து தான் ஒருவருக்கு குரு கிடைப்பார். குரு ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றாலே நாம் புண்ணியம் பலமாக செய்திருக்க வேண்டும். புண்ணிய பலம் பெற்றவனுக்கே குருயாதி கிட்டும், குரு கிடைப்பார் அப்படின்றது சித்தர்களுடைய சத்திய வாக்கு.
அப்போ அந்த புண்ணிய பலம் கிடைக்க பெற்று ஒரு குரு கிடைக்க பெற்று முக்திக்கு இதுதான்பா வழி. சுதர்சன கிரியாவோ, எளிய முறை குண்டலினி யோகமோ, ராஜயோகமோ, ஹடயோகமோ, வாசி யோகமோ, கிரியா யோகமோ என்ற எந்த வழிமுறையிலாவது குருமார்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறார்கள். சைக்கிள்லனா போ, ஸ்கூட்டர்லனா போ, ஃப்ளைட்லனா போ, பஸ்லனா போ, கார்லனா போ, லாரிலனா போ, எந்த வகையிலனா போ, உன் ஊருக்கு நீ போகணும், அதுதான் நோக்கம். அப்போ அவரவர்களுடைய புண்ணியத்திற்கு தகுந்தாற் போல குருமார்களுடைய நிலை கிடைக்கப்பெற்று சில பயிற்சி முறைகள் உபதேசிக்கப்பட்டு அந்த பயிற்சி முறையை தொடுவதினால் அவர்கள் ஒரு வழிமுறைக்கு வருவார்கள். சரி, அது மாதிரி நீங்கள் ஏதாவது பெற்றிருக்கிறீங்களா அப்படின்னாக்கா பெற்றிருக்கிறோம். அது செய்கிறீங்களா அப்படின்னா நேரம் இல்லை. நல்லா பார்த்துங்க. ஒருத்தர் காலையில் எழுந்துக்கிறார். எழுந்த உடனே பல்லு தேய்க்கிறார், நேரம் இருக்குது. இயற்கை உபாதைகளை கழிக்கிறார், நேரம் இருக்குது. குளிக்கிறார், நேரம் இருக்குது. தன்னை சுற்றி சமூகத்தில் இருப்பவர்கள் தன்னை பார்த்து தோற்றத்தில் வசீகரத்தன்மையை உணர வேண்டும் என்பதற்காக ஆடை அலங்கார நிலையை செயல்படுத்தி கொள்கிறார், நேரம் இருக்குது. டிவி பார்க்குறார், நேரம் இருக்குது. சாப்பாடு சாப்பிட்றாரு, நேரம் இருக்குது. அதுவும் ஒரு வேளை சாப்பாடு இல்லை, மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், சாப்பாடு போடு, அதை செய்கிறார், நேரம் இருக்குது. நண்பர்களோடு அரட்டை அடிக்க நேரம் இருக்குது. எதிரிகளோடு விவாதம் செய்ய நேரம் இருக்குது. எதிரிகளை தண்டிக்க சூழ்ச்சி வஞ்சங்கள் செய்வதற்கு நேரம் இருக்குது. வாழ்நாளில் தனக்கு இருக்கிற சூழல்களில் தான் வாழ்கின்ற அமைப்பை விட வெளியே போயிட்டு சில கேளிக்கை நிகழ்வுகளில் கலந்து கொண்டால்தான் மனதுக்கு, உடலுக்கு, உயிருக்கு மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு சுற்றுலா செல்வதற்கோ, சினிமாவுக்கு போகிறதுக்கோ, அரட்டை அடிக்கிறதுக்கோ, பார்க்கு போகிறதுக்கோ, பீச்சு போகிறதுக்கோ நேரம் இருக்குது. இப்படி தான் வாழ்நாளில் தனக்கு மகிழ்ச்சி எது அளிக்கும்னு அவன் முடிவு பண்ணி வச்சுருக்கிறானோ அதை செய்யறதுக்கு நேரம் கட்டாயம் இருக்குது. ஆனால் உயிர் அப்படின்றது உத்தம ஒளிநிலையை உணர்ந்து தான் தன் தலைவனை அறிந்து தலைவனாகவே அது மாறுகின்ற அமைப்பு நிலையை புரிந்து கொள்கின்ற அடைகின்ற முக்தி மார்க்கத்துக்கு போகிறதுக்கு இதுதான்பா ஒரு சின்ன பயிற்சி, காயகல்ப பயிற்சி.
கிரியா யோக பயிற்சி, அடயோக பயிற்சி, வாசி யோக பயிற்சி எதன்னா செய்ப்பா, இதை செய்ப்பா. அதுவும் இருபத்தி நான்கு மணி நேரம் செய்யுன்னு சொல்ல, எண்ணத்தில் நினைவு வைத்து எப்பொழுதும் தவத்தில் இரு, இறை சிந்தனையோடு செய்யி, இல்லை காலையில் அரை மணி நேரம் செய்யி, மாலையில் அரை மணி நேரம் செய்யி. அதை சொல்லியும் அந்த அரை மணி நேரத்துக்கு நேரம் இல்லை. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்தான். அந்த இருபத்தி நாலு மணி நேரன்றது தவவான்களுக்கு வேற இல்லை, தனவான்களுக்கு வேற இல்லை, அரக்கனுக்கு வேற இல்லை, தேவர்களுக்கு வேற இல்லை. இந்த உலகத்தில் பிறந்த ஜீவராசிகள் எல்லாம் நாயிலிருந்து நன்றறிவு கொண்ட ஜீவராசியிலிருந்து நரித்தனமாக செயல்படுகின்ற மனிதன் வரை எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படி பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற அறிவை மேலோர்கள், நல்லோர்கள், தவவான்கள் ஆராய்ந்து அதன் வழியில் சென்று முக்தியை அடைவார்கள். அப்போ அந்த பயிற்சியை செய்து தான் ஆகணும். சரி, அந்த பயிற்சி தவன்றது என்ன அப்படின்னாக்கா, சித்தர்கள் திருவடி பூஜை செய்வது தவம் அப்படின்னு ஓங்காரக்குடில் ஆசான் மிக எளிமையாக சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறது? அகத்தியர் திருவடியை நாம ஜபம் செய்வதோடு ஒளிரூபமாக நம்முள் நாம் மௌனத்தில் செய்ய வேண்டியது அஜபாதவம். உச்சுவாசம் வெளிச்சுவாசம் அதை நாம் முறையாக செய்கின்ற பொழுது உணர்வோடு நாம் என்ன செய்யணும்? ஈசனுடைய உயிர் கலப்பாக அதை நாம் செய்யணும். அப்போது அந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நண்பர் ஒருவரிடம் பேசும்போது கூட சத்குரு தொடர்பில் இருக்கக்கூடிய அருளாளர், நான் ஓய்வு எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா எது மூச்சு விட்டுறதுலேருந்து ஓய்வு எடுத்துக்க போறியா அப்படின்னு அவர் சொல்லும் போது சத்குரு சொன்னதாக, அப்போது சுவாசிக்கிறது நீ நினைவில் இருக்கின்ற பொழுதும் சுவாசம் போகுது, நினைவில்லாமல் உறக்கத்தில் இருக்கும்போதும் சுவாசம் போகுது. அப்போ எது உனக்கு வாழ்நாள் முழுவதும் உடல் உயிர் மனதை கட்டி பாதுகாத்து வைத்து வைத்திருக்கிறதோ அதை உணர்வு கொண்ட நிலையில், உணர்வு அற்ற நிலையில், சதா காலமும் கதாகதம் செய்யக்கூடிய நிலையில் வாசி பழக்கத்திற்கு வரணும்னு சித்தர்கள் சொல்லிப்பட்ட வழிமுறையை தொட்டவனுக்கு மட்டும்தான் முக்தி கிடைக்கும். அது எப்படி? அப்போ நிறைய மார்க்கங்கள் இருக்குது, இதெல்லாம் எப்படி அது நல்லது செய்தால் கிடைக்காதுன்னா கிடைக்காது. ஒருத்தர் வந்து என்ஜினியராக இருக்கார், மெக்கானிக்கல் இன்ஜினியர்னால் அவர் கார் கம்பெனிக்கு தான் வேலைக்கு போக முடியும். சிவில் இன்ஜினியர்னால் போய் பாலம் தான் கட்ட முடியும், கன்ஸ்ட்ரக்ஷன் சைடுக்கு தான் போக முடியும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்னால் மின் சம்மந்தப்பட்ட துறைக்கு தான் போக முடியும். விமானத்துறையில் பற்றி இருக்கிறாருனாக்கா அது ஏர்போர்ட், ஏர்ஃபோர்ஸ் இது மாதிரி துறைக்கு தான் போக முடியும். இவங்க என்ஜினியர் முடிச்சவங்களை கூட்டின்னு போயிட்டு இவருக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட்டை வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரி செய்து கொடுங்க, இந்த ஓட்டையை அடைங்க, இந்த இடத்துல பிளாக் இருக்குது, அதை கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம்னா அது எவ்வாறு முறையற்ற நிலையோ வழிமுறையில் இல்லாததோ அதுபோலத்தான் நான் தர்மம் செய்கிறேன், எனக்கு முக்தி கொடுன்னாக்கா அது வேறு பார்ட்டு, அது வேறு போர்ஷன். புண்ணியத்தை மட்டுமே அது கொடுக்கும். புண்ணியம் பெருக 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 தவம் செய்வதற்கு வாய்ப்பு கிட்டும். புண்ணிய பலம் மேலும் பெருக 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 தவத்தில் சித்தி அடைவதற்கு சித்தர்கள் துணை நிற்பார்கள். அவ்வளவுதான். அந்த தர்மம் அப்படின்றது குறைவாக செய்கின்ற பொழுது புண்ணிய பலம் பெருகி அந்த புண்ணிய பலத்தினால நல்ல பிறவி கிடைக்க பெற்று அனுபவிப்பது. நூறு பேருக்கு அன்னதானம் நான் டெய்லி போடுறேன் அப்படின்னாக்கா சும்மா உட்காந்த இடத்துலையே நூறு பேர் உனக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு யாரோ அருளாளர்கள் கற்ற கல்வியாலேயும் அருளா அருளாலேயும் அறிவாலேயும் வந்து உனக்கு அடுத்த பிறவியில் தொண்டு செய்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். உங்ககிட்ட உதவி பெற்றவர்கள்லாம் வந்து உனக்கு தொண்டு செய்கின்ற அமைப்பு வாய்ப்பு கிடைக்கும். அவ்வளவுதான் அதில் கிடைக்கும். அப்போது தன்னைத்தான் உணர்வதற்குண்டான பயிற்சி செய்பவனுக்கு மட்டும்தான் முக்தி கிடைக்கும், ஜீவசமாதி நிலை கிட்டும். அப்படி செய்யாதவனுக்கு கிடைக்காது. அப்போ நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவனுக்கு சித்தர்கள் என்ன பண்ணிடுவாங்க, எங்களுக்கும் உனக்கு முக்தியை வழங்குறதுக்கு உண்டான நேரம் இல்லைப்பா, என்றைக்கு உனக்கு இந்த பயிற்சி செய்யறதுக்கு நேரம் இருக்குதோ அன்னைக்கு நாங்கள் வரோம், மேல்நிலைக்கு செல்வதற்கு வழிமுறையை காட்டுறோம், நாங்களும் நேரம் ஒதுக்கி உன்னை காப்பாற்றி தரோம்னு சொல்லுவாங்க. அப்போ நேரம் தேவை. உடல், உயிர், மனம் எல்லாத்தையும் காப்பாற்றணும். மனம் கெட்டு போனவனுக்கு பைத்தியன் பேர், உடல் கெட்டு போனவனுக்கு நோயாளின்னு பேர், உயிரே கெட்டு போனவனுக்கு பிணம் அப்படின்னு பேர். இந்த மூன்றையும் பாதுகாத்தவனுக்கு பேர் தான் ஞானின்னு பேர். அதனால் உண்மையான தவநிலையை தொட்டவனுக்கே ஜீவ முக்தி கிடைக்கும். அதனால தான் அந்த குறள்லையும் தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நான் அறிந்து கொண்டது, புரிந்து கொண்டது, அன்னை எனக்கு உபதேசித்து தந்தது. புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.